ஜனவரி மாதம் 8ஆம் திகதி வியாழக்கிழமை. நாட்டில் ஊடக சுதந்திரம் மொத்தமாக இல்லாமல் போயிருப்பதாகவும் போலீசார் அரசுக்கு கடைக்கு போய் கொண்டிருப்பதாகவும் Namal Rajapaksa சொல்கிறார். Namal Rajapaksa இப்படி சொல்லக்கூடிய வீடியோவை அவருடைய தந்தையின் ஆட்சி காலத்தில் சட்டத்துக்கும் ஒழுங்குக்கும் பொறுப்பாக இருந்த போலீஸ் மா அதிபர்கள், சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர்கள் முதல் போலீஸ் நிலையங்களுக்கு பொறுப்பதிகாரிகளாக இருந்த அதிகாரிகள் வரை அனைவரையும் ஒரு தனி அறையில் உட்கார வைத்து போட்டு காட்ட வேண்டும். சிரிப்பை கஷ்டப்பட்டு அடக்கிக் கொள்வார்கள். ஊடக சுதந்திரம் பற்றி Namal Rajapaksa இந்த அளவுக்கு அக்கறை கொண்டிருப்பதை பார்க்கும்போது இந்த நாட்டு மக்கள் எல்லாம் மாண்டு போய்விட்டு சென்ற வருடம்தான் உயிர்த்து எழுந்திருக்கிறார்கள் என்று நாமல் நினைத்து தான் பேசுகிறாரோ என்று நமக்கும் எண்ணத் தோன்றுகிறது. நாம் கருப்பு ஜூலை தான் கேள்விப்பட்டிருக்கிறோம், காலாகாலமாக பேசியும் வருகிறோம். 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பெரும்பான்மையினத்தின் ஒரு காடையர் கூட்டம் அன்றைய ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு சில அமைச்சர்களின் துணையுடன் தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறை அது. ஆனால் கறுப்பு ஜனவரி என்பது இலங்கையில் ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை நினைவு கூறும் மாதம் என்கிறார் அமைச்சர் சுனில் வட்டகல. இலங்கையில் ஊடகங்கள் ஆட்சியில் இருந்த அரசுகளால் படு மோசமாக நசுக்கப்பட்டிருக்கின்றன. சுதந்திர ஊடகங்கள் என்று யாருமே தலையெடுக்க முடியாத அளவுக்கு ஆட்சியாளர்களால் பல்வேறு ஒடுக்குதல்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் உள்ளாகி இருக்கின்றன. 1980களில் அரச தொலைக்காட்சிகள் மட்டுமே கோலோச்சிக் கொண்டிருந்த காலத்தில் மாற்று கருத்துக்களை தாங்கி வந்த பத்திரிகைகள் நெருக்குதலுக்குள்ளாகின. ரிச்சர்ட் டி சொய்சா போன்ற கீர்த்திமிகு ஊடகவியலாளர்கள் கொன்று வீசப்பட்டார்கள். பின்னாளில் இலத்திரனியல் ஊடகங்கள் பிரபலமடைய தொடங்கிய போது தனியார் இலத்திரனியல் ஊடகங்கள் அரசுகளுக்கு சவாலாக மாறின. இன்று ஊடக சுதந்திரம் பற்றி கண்ணீர் வடிக்கும் நாமல் ராஜபக்சவுக்கு எந்த காலத்திலும் ஞாபகத்தில் இருக்கும் சில ஊடக அடக்குமுறைகளின் சரித்திரத்தை தொட்டுச் செல்லலாம். இன்று ஜனவரி மாதம் 8ஆம் தேதி, சரியாக 17 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இதே போன்ற 8ஆம் தேதி தான் அன்றைய அரசுக்கு சவாலாக இருந்த சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர் Lasantha Wickrematunge பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்டார். அன்று இன்றை போல சமூக ஊடகங்கள் எதுவுமே இருக்கவில்லை. யூடியூப் வீடியோக்கள் இல்லை, Facebook பிரசித்தம் அடைந்திருக்கவில்லை, டிக்டாக் இல்லை, இன்ஸ்டாவும் இல்லை. தொலைக்காட்சி ஊடகங்களும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே செய்திகளை வெளியிட்டு வந்தன. இப்போது போல வீடியோக்களை வெட்டி ஒட்டி கண்டவர்களை எல்லாம் கூப்பிட்டு செய்தி என்ற பெயரில் கருத்து கேட்டு அரசுக்கு சேறு பூசுவது எல்லாம் அப்போது சாத்தியமே இல்லாத ஒன்று. அப்படி ஏதாவது ஒன்று நடந்தால் அரசு விளக்கம் கேட்டுக் கொண்டிருக்காது, காதல் கடிதமும் எழுதாது, போலீசிடம் சொல்லி தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடும் கூட செய்யாது.
மறுநாள் காலை அந்த சேனலே இருக்காது. அப்படி ஒரு வரலாறு நம் நாட்டில் இருந்திருக்கிறது. இன்று அரசு மீது கண்டபடி அவதூறான செய்திகளை பரப்பும் ஒரு சில தனியார் ஊடகங்கள் மீது அரசு இப்படியான எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதில்லை. ஆனால் அன்றைய அரசு இப்படியான தடைகளையும் தாண்டி கொடூரங்களுக்கும் துணை போனது. Anura Kumara Dissanayake அன்றைய ஆட்சியின் ஊடக பயங்கரங்களை பாராளுமன்றத்தில் பல தடவை தன்னுடைய உரையின் போது பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார். Lasantha Wickrematunge இந்த நாட்டில் அவதரித்த மிகச்சிறந்த ஊடகவியலாளர்களில் ஒருவர். பயம் என்பதை அறியாத ஒருவர். மிக் விமான ஊழல் உட்பட அன்றைய திகதியில் இலங்கை ஊடகங்கள் பேசுவதற்கே அச்சப்பட்ட விஷயங்களை எல்லாம் மிக சாதாரணமாக தன்னுடைய பேனாவை சுழற்றி எழுதி தள்ளியவர். அவரது எழுத்து 1990களில் இருந்து ஆளும் தரப்புகளுக்கு சவாலாக இருந்தது. சந்திரிகா அரசு காலத்திலும் கூட தாக்கப்பட்டார் Lasantha Wickrematunge. Lasantha Wickrematunge அன்று எதிர்க்கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் நிலைப்பாட்டுடன் சற்று ஒத்துப்போயிருந்தாலும் அவர் எழுதியது எதுவும் பொய் அல்ல. ஆனால் அவரது குரல் மௌனிக்க செய்யப்பட்ட விதம் படு கொடூரமானது. இன்று வரை லசந்த விக்ரமதுங்கவின் மரணத்துக்கு நீதி கிடைக்கவில்லை. லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அஹிம்சா விக்ரமதுங்க பல தடவை நீதி கேட்டு போராடினார். தனது தந்தையின் கொலையை தேர்தல் மேடை தோறும் விற்று 2015ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் ஆகியோரிடம் பல தடவை நீதியை வேண்டி நின்றார். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. இன்றைக்கும் தீர்வில்லை. இதே மாதிரிதான் தெப்பானமவில் இருக்கக்கூடிய சிரச தொலைக்காட்சி மீது 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி நடத்தப்பட்ட கிளைமோ தாக்குதலும் அன்று சிரச தொலைக்காட்சியும் சண்டே லீடரும் சுடரொளி உதயன் போன்ற பத்திரிகைகளும் மட்டும்தான் மஹிந்த ராஜபக்ச அரசை மிக வெளிப்படையாக விமர்சனம் செய்தன. குரலற்ற எதிர்கட்சிகளுக்கெல்லாம் குரலாக அன்று சிரச இருந்தது. என்னதான் சிரச உண்மைகளை சொன்னாலும் ஒரு அளவுடன் தான் தன் பணியை செய்தது. ராஜபக்ச சகோதரர்களின் பெயர்கள் சொல்லப்படும் சமயங்களில் ஒரு சந்தர்ப்பத்தில் பீப் என்று ஒலியையும் அலறவிட்டதுண்டு. இப்படி அன்றைய ஆட்சியாளர்களுக்கு சிரச பெரும் தலையீடியாக இருந்தபோதுதான் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டது. சிரச எரிந்து கொண்டிருந்த போது அந்த இடத்துக்கு உடனே ஆஜரானார் Lasantha Wickrematunge. இன்னும் 48 மணி நேரத்தில் தன்னுயிரும் மிலேச்சத்தனமான முறையில் பறிக்கப்பட போகிறது என்று எதுவும் தெரியாமல் சிரச மீது நடத்தப்பட்ட வெறியாட்டத்தை கண்டித்திருந்தார் லசந்த. Lasantha Wickrematunge இறந்து சரியாக 2 வாரத்தில், அதாவது 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி ரிவிர பத்திரிகை ஆசிரியர் உபாலி தென்னக்கோனும் அவருடைய மனைவியும் ஒரு கும்பலால் நொறுக்கப்பட்டார்கள்.
இந்த பாதகத்தோடு சம்பந்தப்பட்ட 2 இராணுவத்தினர் 10 வருடங்கள் கழித்து, அதாவது 2019ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட போதிலும் போதிய சாட்சியங்கள் இல்லை என்று சொல்லி விடுவிக்கப்பட்டார்கள். உபாலி தென்னகோன் எப்போதோ நாட்டை விட்டு அரசியல் தஞ்சம் கோரி அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். உண்மையில் ரிவிர என்பது ஒரு காட்டமான அரசு எதிர்ப்பு ஊடகம் அல்ல. ஆனால் அன்றைய ஆட்சியாளர்களால் சிறு சலசலப்பை கூட பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆட்சியாளர்களின் சகித்துக் கொள்ளும் சுதந்திரம் எந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்தது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சான்று என்று கூட சொல்லலாம். 2009ஆம் ஆண்டு மே மாதம் யுத்தமும் முடிந்த பிறகு யாராலுமே எதிர்க்க முடியாத ஒரு டைனோசர் போல மாறியிருந்தது அன்றைய அரசு. சிரசவின் சுருதியும் சண்டே லீடரின் சுருதியும் சற்று அடங்கி போயிருந்த போது லங்கா இ நியூஸ் இணையதளம் மக்கள் மத்தியில் பிரபலமடைய தொடங்கியிருந்தது. ஊடகவியலாளரும் கார்ட்டூனிஸ்டும் அரசியல் ஆய்வாளருமான பிரகீத் எக்னெலிகொட ஃப்ரீலான்சராக இணையதளத்திலே எழுதி வந்தார். பிரகீத் எக்னலிகொடவும் இலகுவான ஆள் அல்ல. அவர் மற்றொரு Lasantha Wickrematunge என்று சொல்லலாம். 2009ஆம் ஆண்டில் ஏற்கனவே ஒரு தடவை வெள்ளை வேனில் கடத்தப்பட்டு மறுநாள் விடுவிக்கப்பட்ட போதும் அவருடைய துணிவு ஓரங்குலமும் குறையவில்லை. தன்னம்பிக்கையும் எந்த தொய்வும் இல்லாமல் கான்கிரீட் போட்டது போல இருந்தது. இறுதி யுத்தத்தின் போது இலங்கை படைகள் பாவிப்பதற்கு தடை செய்யப்பட்ட ரசாயன ஆயுதங்களை உபயோகித்ததா என்று புலனாய்வு ஊடக பணி செய்து வந்த பிரகீத் எக்னெலிகொடவுக்கு எதிரிகள் விசாலமாக தொடங்கினார்கள். மேலும் 2010ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நடக்க இருந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான எதிர் வேட்பாளரான சரத் பொன்சேகாவை பகிரங்கமாக ஆதரித்தார் பிரகீத் எக்னெலிகொட. அந்தோ பரிதாபம், தேர்தலுக்கு 2 தினங்களுக்கு முன்பு 2010ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி காணாமலாக்கப்பட்டார் பிரகீத் எக்னலிகொட. பிரகீத் எக்னலிகொடவுக்கு நடந்தது என்னவென்று இதுவரை எந்த தகவலும் இல்லை. சிறிசேன ரணில் கோஷ்டி 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பிரசாரங்களின் போது நாடு முழுக்க தூக்கி திரிந்த மரணங்களில் இதுவும் ஒன்று. எதுவுமே உருப்படியாக நடக்கவில்லை. பிரகீத் இறந்த நாள் முதல் நீதி கேட்டு நெடும் பயணம் ஒன்றில் இருக்கிறார் பிரகீத்தின் மனைவி சந்தியா எக்னலிகொட. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில், அதாவது 2018ஆம் ஆண்டு கலகுடாத்தே ஞானசாரவாலும் ஹோமாகம நீதிமன்ற வளாகத்தில் வைத்து தூற்றப்பட்டார். இதன் போது கடுப்பான இன்றைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் தலைவரும் அன்று ஹோமாகம நீதவான் நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்தவருமான ரங்க திசாநாயக்க நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் கீழ் ஞானசார தேரரை விளக்கமறியலில் வைக்க ஆணையிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த 16 வருடங்களாக சந்தியா எக்னலிகொட ஏறாத நீதிமன்றம் இல்லை, போகாத சர்வதேச அமைப்புகள் இல்லை. உள்ளூர் மனித உரிமை ஆணையகம் முதல் ஜெனீவா மனித உரிமை ஆணையகம், ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் வரை எல்லா இடங்களிலும் தன்னுடைய கணவனுக்காக நீதியை தேடி அலைகிறார். ஆனால் அது ஒரு தாம்பூல தட்டில் வைத்து அத்தனை சுலபமாக கிடைத்துவிடும் போல தோன்றவில்லை.
சிங்கள மற்றும் ஆங்கில ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் மட்டுமல்ல, ஏகப்பட்ட தமிழ் ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். உதயன் பத்திரிகை வரலாற்றில் எத்தனை தடவை தாக்கப்பட்டது என்று சரியான புள்ளி விவரம் இல்லை. 2008ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் உதயன் பத்திரிகை அலுவலகம் தாக்கப்பட்டதாகவும், 2005 முதல் 2015 வரையான ஆட்சி காலத்தில் 13 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல. சுடரொளி ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனின் கொலையும் அப்படியான ஒன்றுதான். 2006ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி திருகோணமலையில் காந்தி சிலை அருகே உரையாடி கொண்டிருந்த 5 மாணவர்கள் சீருடை தரித்து வந்த ஆயுததாரிகளால் எந்தவித இரக்கமுமின்றி வீதியில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக சொல்லப்படும் சம்பவம் மாணவர்களுக்கு நேர்ந்த பதபதைக்கும் கொடுமை பற்றி, இதன் பின்னணியில் இருந்த துணை இராணுவ குழுக்களினுடைய பங்களிப்பு பற்றி விஸ்தாரமான கட்டுரை ஒன்றை எழுதியிருந்தார் சுகிர்தராஜன். இதன் மூலம் அன்றைய அரசு கட்டமைத்து வைத்த ஒரு பொய் கிழிந்து தொங்கியது. ஆரம்பத்தில் மாணவர்கள் தம்பசம் வைத்திருந்த வெடிகுண்டு வெடித்ததால் தான் உயிரிழந்தார்கள் என்று சப்பை கட்டு கட்டி கொண்டிருந்த அரசுக்கு சுகிர்தராஜனின் கட்டுரையும் அதனோடு இணைந்து வந்திருந்த மாணவர்கள் இறந்து கிடக்கும் படங்களும் தலையிடியாகின. மறுநாள் 2006ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி சுகிர்தராஜன் கொல்லப்பட்டார். சுகிர்தராஜன் இறந்தபோது அவர் 3 மற்றும் 2 வயதுடைய குழந்தைகளின் பாசமிகு தந்தை. ஆனால் மோட்டார் சைக்கிளில் வந்த ஏவலாளிகள் அது பற்றியெல்லாம் கரிசனை கொள்ளவில்லை. தங்கள் எஜமானர்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்றிவிட்டு சென்று விட்டார்கள். இன்று மனித உரிமை பற்றியும் ஊடக சுதந்திரம் பற்றியும் வகுப்பெடுக்கும் Namal Rajapaksa போன்றோருக்கு இதையெல்லாம் ஞாபகப்படுத்தி விடுவது ஊடகங்களின் பொறுப்பு. கறுப்பு ஜனவரி மட்டுமே இப்படி என்றால் இருட்டு பிப்ரவரியும் சிவப்பு மார்ச்சும் கோர ஏப்ரலும் என்று எத்தனை இரத்த சரித்திரங்களை பட்டியல் படுத்தலாம் என்று பாருங்கள். கோர ஏப்ரலும் என்றதும் தான் ஞாபகத்துக்கு வருகிறது ஈஸ்டர் குண்டு தாக்குதல். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலினுடைய பிரதான சூத்திரதாரிகளோடு தொடர்பில் இருந்த சாரா ஜெஸ்மினின் DNA சாய்ந்த மருது வீட்டில் உயிரிழந்த பயங்கரவாதிகளினுடைய DNA உடன் பொருந்தவில்லை என்றும் Sarah Jesmin தப்பியிருக்கலாம் என்றும் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. கோட்டாபய ஆட்சி காலத்தில் அமைச்சர் சரத் வீரசேகர Sarah Jesmin உயிரிழந்து விட்டதாக அறிவித்திருந்தார். இன்று பாராளுமன்றத்திலே அமைச்சர் ஆனந்த விஜயபால Sarah Jesmin உயிருடன் இருப்பதாக தகவல் கிடைத்திருப்பதாக மீண்டும் அறிவித்தார். இதேவேளை ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பான வழக்குகள் தொடர்ச்சியாக இந்த வாரம் முதல் நடக்க இருப்பதாக ஊடக செய்திகள் தெரிவிக்கும் நிலையில் Sarah Jesmin உயிருடன் இருப்பதாக சொல்லப்படும் விவகாரமும் முக்கியத்துவம் பெறுகிறது.
கருப்பு ஜனவரியில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கும் கோர ஏப்ரலில் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் எதிராக நீதியை நிலைநாட்டுவது எப்போது? கருப்பு ஜனவரி அல்லாத ஏனைய 11 மாதங்களில் பாதிக்கப்பட்ட கீத் நோயர், போதல ஜெயந்த போன்ற ஊடகவியலாளர்களுக்கு நடந்த தாக்குதல்கள், சியத்த டிவி நிறுவனத்தின் மீதான தீ வைப்புகளுக்கு நீதியை நிலைநாட்டுவது எப்போது என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். 10 வருடம் ஆட்சி செய்து ஊடக சுதந்திரத்தை மொரல்ல கனத்த மையவாடிக்கு அனுப்பிவிட்டு ஒரு கூட்டம் சென்றுவிட்டது. இடையில் நல்லாட்சி என்ற பெயரில் ஒரு கூட்டம் ஆட்சிக்கு வந்தது. மீண்டும் அதே 10 வருடம் ஆட்சி செய்த ஆசாமிகள் ஆள வந்தார்கள். ஆகவே இந்த பாரிய குற்றங்களுடன் சம்பந்தப்பட்ட சாட்சிகள், ஆதாரங்கள் எல்லாம் அலுமாரியில் மடித்து அடுக்கி வைக்கப்பட்டு புது துணிகள் போல இருக்கும் என்று நினைத்தால் அதுபோல சிறுபிள்ளைத்தனம் எதுவுமே இல்லை. ஆனாலும் அனுர அரசு மக்களுக்கு இத்தகு குற்றங்களோடு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறது. விசாரணைகள் என்ன ஆகும்? ஆதாரங்கள் அழிக்கப்பட்ட வழக்குகளுக்கு என்ன நடக்கும்? சளைக்காமல் தொடரும் புலனாய்வு விசாரணைகள் வெற்றி அளிக்குமா? மக்கள் அமைதியாக அவதானமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.